உடனே எடுக்கிறேன். சாமி வெங்காயம் ஒரு 3 முறை வந்திருக்கு. வெங்காயம்
10 ரூபா, 11 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா. சகன்
யாரு?
சகன்
ஜெகன். அம்மா 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 700.
சித்தப்பா வெங்காயம் கொண்டு போய். பழைய வெங்காயம், பழைய வெங்காயம் ஒரு 3 முறை வந்திருக்கு.
யாரு?
மாமன் கொடுத்த மாட்டேன்னு சொல்லுவேன். ஆமாம், ஒழிச்சு வைக்கணும்ல. ஒரு பொருள் வாங்கினா படம் காட்டிகிட்டே இருக்க முடியுமா? சம்சேட் முன்னாடி தப்பாய் போகும்ல. நான் வாரேன். ஏய் பாய், நல்லா பழைய வெங்காயம் வாங்கம்மா. சித்தப்பா பழைய வெங்காயம் சித்தப்பா.
ஐயா சார் வெங்காயம், ஐயா வெங்காயம், வெங்காயம்,
இங்கே எடுக்காதீங்க, நாங்கள் ஆஸ்பத்திரி இறக்கி வந்துருக்கீங்க, என்னைய எடுத்துடாத,
ஐயா வெங்காயம், வெங்காயம்.
ஆ சரி.
பிரச்சனை ஆகி போவேன்.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா. வெங்காயம் வெறும் 15 ரூபா, 15 ரூபா.
என்னப்பா 40 50ன்றாங்க.
15 ரூபா.
கேட்டு போயில 30 40 சொல்லிட்டு.
காய் நல்லா இருக்கு, வெங்காயம் நல்லா இருக்கு. 16 ரூபா,
பழைய வாய்
17 ரூபா, 17 ரூபா, வெறும் 17 ரூபா, 17 ரூபா.
வெங்காயம் 30 40ன்றாங்க. இன்னும் ஃபைனல் இருக்காரு.
நாட்டுக்காய் மணக்குது.
15 ரூபா, 15 ரூபா, 3 பேர் ரூபா.
3 மணி 6 கிலோ.
யாருக்கும் இல்லை, மொத்தமா போடு, கேட்க மாட்டாங்க. ஐயா மிளகா, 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 ஐயா மிளகா, மிளகா, மிளகா.
ஓய் என்னப்பா?
23 அண்ணன் காசு வாங்கிக்க. 22.
என்ன அளவுப்பா?
எவ்வளவு சொல்ல? 7 பேர் 20 1 2 3 23 4 24 5 25 25 25 ரூபா தேப்பிடிக்க.
கத்திரிக்காயா? கத்திரிக்காய்.
இன்னொன்று வரும்பா.
ஒரு 53 ஒண்ணு. அடுத்து 50 65 பாலமுருகன்.
சூப்பர் காய் பருப்பா. 7 அதே 7 22 வேறு 22 3 23 24 ஒரே 24 24 24 சின்ன பண்ண வரைக்கும். வா வா கத்துக்கா கத்துக்கா. 7 7 10 15 20 20 20 ரூபா ரொக்கம் வாங்கிக்க. ஏ காய் தெளிவு பாரு முடியப்பா.
ஹலோ, அதனே எங்கே இருக்கீங்க? வெட்டி முடிச்சிட்டீங்களா?
7 பேர் 20 1 2 22 23 23 23 23 முடியாது செல்ல.
சரி மேம், சரி. ஆள் இருக்கா?
முடியாதுப்பா. ஒரு 55 ஒரு 54. 7 7 10 15 20 ஒரு 20 20 1 21 ஏன்னா சந்திர அடிக்க 1 1
அந்த பக்கம் வேடா, கிழிஞ்சு கிழிச்சு வேடா. ஆமா ஆமா.
வெட்டுற வெட்டுப்பா, நீ வெட்டுப்பா.
32 கேஜி ஒரே
யாரு முடியா?
7 பேர் 20 1 2 3 23 23 23 15 மணிக்கு
ஏப்பா அதானப்பா.
அடுத்து போடு, அடுத்து போடுப்பா.
15 ரூபாயா?
கத்திரிக்காய் உதவுமா? கத்திரிக்காய் வருவோமே.
பாருங்க, நல்லா பாருங்க.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் போய்க்கிறீங்க வாவோமே.
ஏழு பேர், 7 பேர் 20, பேர் 20, 7 பேர் 15, 16, 17, 17, 17,
நெருப்பு பற்றி வச்சுக்காங்க.
வெங்காயம் என்னால் போகுதுப்பா.
வெங்காயம் 35, 38 வரைக்கும் போகுது.
ஆ அவனுக்கு இங்கே 15 ரூபா விட்றாங்க. 3 பழைய காய்.
பழைய காயெல்லாம் 10 ரூபா 5 ரூபா போகுது.
ஆ
ஈரக்காய் தான் போகுது, பழைய காயில் போகாது.
விற்காதா? அப்போ வந்து எங்கே ஒன்று பண்ணுவோம்ப்பா?
பழைய காய் சின்ன காயா,
அந்த அந்த ஒரு பரவாயில்ல, நல்லா பெரிய காய் தான் காய்.
7 15, 16, 17,
காயை எடுத்து நான் சொல்கிறேன்.
ஆ
17, 17, 17 பாட்டு
காயை போடுற காயை எடுத்து காய் வேண்டாம் காய்
ஆ நல்லா இருந்தா நம்ம நாளைக்கு இங்கிட்டு கூட இறக்கிட்டு போகலாம்.
காயை எடுத்து கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா.
7 பேர் 5 என்ன ஒண்ணு 7 பேர் 5 6 7 8 8 ரத்தம் வைங்க.
நம்ம தான் நம்ம போயிடுச்சாமா? இந்த வாரேன் வாரேன் வாரேன். இந்த எடுக்கிறேன், அவ்வளோதானே?
கத்திரி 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 கத்திரி.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17, 18 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 21 ரூபா, 2 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா. அபே
51 47
ஒரு பை போடுறேன்.
49.
49. ஏனா முருகன்,
ஏனா முருகன் போடுங்க.
ஏனா போட்டு, ஏனா முருகன். ஏ வெட்டுறா, நான் ஒரு வயதானா?
அவர் வயிறாரு
சோனா ராசு, சோனா ராசு 62 கிலோ. வெறும் 15 ரூபா, 15 ரூபா,
5 பைப்பா.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா. ஏய் விஎஸ் பத்திரிக்கா வெறும் 12 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா.
வா சாமி.
விஎஸ்
51 64.
64.
59.
59.
போறப்பையா அவருக்கு 13 நானும் போட்டுக்க 13.
7 20 1 2 3.
பாரு PS 58.
58.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 19 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா.
30, 1, 2, 32, 33, 33, 33 ரூபா.
அப்படியே பிபிஎம் போடவா?
பிபிஎம்ப்பா.
சிஎஸ் 57 ஒன்று.
58, 57,
விளக்கம்.
ஒரு 57, அப்புறம் 3 மையே முடிஞ்சு
57.
ஆமா, கோணா முத்து 49.
வச்சு.
20, 1, 2, 3, 5, 6, 7, 8, 9, 30 ரூபா, 31,
3 ரூபா, 3 ரூபா.
3 முறை எஸ்பி சுத்த கையில்.
31, 31 ரூபா சின்ன பையன் அடிக்க.
அடுத்து
கோலா சுரேஷ்.
சுரேஷா அடா போயிட்டு கைது.
10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா. அப்படி
அனுப்பி போடு.
7 பேர் 20, 25, 6, 7,
10 ரூபா.
எஸ்பி போடவா?
27, 27, 27, 27, 27.
அடுத்து கணேசே 54.
54.
எடுத்துக்கியா பட்டியா?
வெங்காயம் மிட்டாய், கோக்கா மிட்டாய் 5 5 தேவைப்படும்.
20 ரூபா ஆகுமா? ஏமா, உன் வேலை பாருமா, எங்களுக்கு தெரியும்.
21 கிலோ விற்காத 21. நாலட்சுமி.
ஒரு எட்டா.
ஆமா, 8 கிலோ ஒன்று. ரெண்டு நாலு.
ரெண்டு வாங்க.
ரெண்டு
ரெண்டு வாங்க.
ரெண்டு.